தேவாங்கர் சமூக நல இயக்கத்தின் சார்பில் நாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை திருவண்ணாமலை தேவாங்கர் குல சத்திரத்தில் சுயம்வரம் மற்றும் குடும்ப விழா நிகழ்ச்சி மிகவும் சீரும் சிறப்புமாய் நடைபெற்றது. நூற்றாண்டு விழா காண இருக்கும் திருவண்ணாமலையில் உள்ள நமது தேவாங்கர் குல சத்திரத்தில் இந்த சுயம்வரம் நிகழ்ச்சியை நடத்துவதில் மிகவும் பெருமை கொள்கிறோம். நூற்றாண்டு காலமாக இந்த சத்திரத்தை நிர்வகித்து வந்த அனைத்து நிர்வாகிகளுக்கும் வாழ்த்துக்கள். எங்களுக்கு ஆதரவும் வழிகாட்டுதலும் தந்த திருவண்ணாமலை தேவாங்கர் மகாஜன சங்க தலைவர், செயலாளர் உள்ளிட்ட அனைத்து நிர்வாகிகளுக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். தேவாங்கர் சமூக நல இயக்கத்தின் மேட்ரிமோனி வெப்சைட்டான டிஎஸ்இ மேட்ரிமோனி டாட் இன் என்ற மேட்ரிமோனி வெப்சைட்டில் பெண் வரன்களுக்காக மிகவும் பிரத்யேகமாக பாதுகாப்பு அம்சங்கள் கடைபிடிக்கப்பட்டுள்ளன. பெண் வீட்டாரின் அனுமதியின்றி அவர்களது விவரங்களை மற்றவர்கள் எடுத்து விடாதபடி மிகவும் பாதுகாப்பான அம்சங்களை கடைபிடித்து வருகின்றோம். எனவே பெண் வீட்டார் இந்த சிறப்பான அம்சத்தை உபயோகித்து பாதுகாப்பான முறையில் மேட்ரிமோனி வலைதளத்தில் பதிவு செய்யும்படி கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.